குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்ரம் அடைகிறார். நவம்பர் 28 வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி வக்ரம் அடைகிறதுனால கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி வக்ரம் அடைகிறதுனால நன்மைகளா தீமைகளா அதை எப்படி நீங்களே பார்த்துக்கிறது உங்களுடைய ஜாதகத்தை வச்சுட்டு அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக அந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதனால் பொறுமையாக நிதானமாக அந்த பதிவை முழுமையாக கேளுங்க. நிறைய விஷயங்கள் இதில் சொல்ல போகிறேன். ஸோ எதுக்கு இப்போது சனி வக்ரத்துக்கும் ஒரு பதிவு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி வக்ரம் அடையும் போது நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்கு ஒவ்வொரு ராசிகளுக்குமே. என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை மையப்படுத்தி முக்கியமான மாற்றங்களை இந்த காலகட்டம் செய்துக்கலாம். எது ப்ளஸ் எது மைனஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அப்படி 7ஆம் இடத்துல சனி பகவான் ஆல்ரெடி கண்டக சனி அப்படிங்கிற ஒரு பாதிப்பு கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இருக்கு. இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தாலும் ஆனால் கேது ராசிக்குள்ளே இருந்து பயங்கரமான துன்பங்களை கொடுத்துட்டு தான் போனார். மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்ட ராசிகளில் கடந்த காலகட்டங்களில் விரல் விட்டு சொல்லணும் அப்படின்னா முதன்மையாக கன்னி ராசி, மீனம், கும்பம், கடகம் இந்த ராசிகள்லாம் சொல்லிடலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அதில் கன்னியும் ஒன்று. கண்டிப்பாக கன்னி மனதளவில் உறவுகள் ரீதியாக பொருளாதார ரீதியாக நிறைய கஷ்டங்களை பார்த்துடுச்சு. ஸோ அது நிவர்த்தி ஆகுமா அப்படின்னு பார்த்தா இப்போ தான் கேது பயிற்சியாகி 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு போயிருக்காரு. விரயத்தில் கேது இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். தேவையில்லாத அனாவசிய செலவுகள் எல்லாம் முதல்ல குறையும். இப்போ அடுத்த நிம்மதியாக தூக்கம் வரும். எதை பற்றி யோசிக்க மாட்டோம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். மனசுக்கு நிறைவான சம்பவங்கள் நடக்கும். செலவுகள் குறைஞ்சு மருத்துவ செலவுகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம் 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால. ஆனால் அந்த கேது தரக்கூடிய நல்ல விஷயங்களை சனி பயிற்சியாகி கெடுத்துட்டு தான் இருக்கார். 7ஆம் இடத்துல சனி வந்து கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், நண்பர்களுக்குள்ள, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்குள்ள, வெளியூர் வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் இருந்து சம்பாதிக்கணுன்ட்டு வெளியில் போனவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் சர்க்கிளாக இருக்கும். வருமானம் சரியாக இல்லை, சம்பாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சர்க்கிளாக இருக்கும். எந்த வேலையும் துணிஞ்சு செய்ய முடியாது. ஏன்னா சனியினுடைய பார்வை நேரடி பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் அப்நார்மலான ஒரு செயல்பாடுகள் இருக்கும். கொஞ்சம் லேட்டாக பண்ணுவோம், இல்லைன்னா யோசிக்காமல் சின்ன சின்ன முக்கியமான விஷயங்களை கூட கவனிக்காமல் நம்ம பண்ணிடுவோம். ஸோ மறுபடியும் ரீஒர்க் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருந்தது.
இனிமேல் அது இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தெளிவாக திட்டம் போட்டு தெளிவாக சில விஷயங்களை கையாண்டு உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான பலவிதமான முக்கிய மாற்றங்களை இந்த காலகட்டம் செய்ய போகிறீங்க. ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். அது ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லிக்கிறேன். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு குழந்தை பேர் இல்லை அப்படின்ற அமைப்பு இருந்ததுன்னா சனியினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. அது வக்ரமாகி பார்க்குறாரு 7ஆம் இடத்துல இருந்து. கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி தான் சனி பகவான். 7ஆம் இடத்துல வக்ரம் பெற்று பார்க்கும்போது இந்த ஒரு 4.5 மாசத்துல குழந்தை பேருக்குண்டான வாய்ப்புகள் கைகூடி வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பீங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருப்பீங்க, உடலில் கொஞ்சம் தொந்தரவுகளும் இருந்துட்டு இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது பொருந்தும். ஆனால் அத்தனையும் மீறி ஒரு கரு உண்டாகிறது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கிற விஷயம். எப்பவுமே தெய்வம் கொடுக்கும்போது தான் குழந்தை பேர் கிடைக்கும், நம்ம கையில் எதுவும் இல்லைன்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டம் அந்த தெய்வம் அருளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ அப்போ இந்த 4.5 மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் அடுத்து சனி வக்ரமாகும்போது கையில் குழந்தை இருக்கும். ஸோ அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் நிறைய நண்பர்களுக்கு மனதிற்கு பிடித்தம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய நடவடிக்கை மாறும். ஏன்னா முன்னாடி உங்களுக்கு எது பிடிக்கலையோ அதை செய்கிறாங்க, எது நம்மளுக்கு வேணாம்னு நினைக்கிறோமோ அதை செய்கிறாங்க, எது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நம்மகிட்ட நம்ம அவங்க போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறோமோ அதை காது கொடுத்து கேட்கறது இல்லை. அதுக்கு எகெயின்ஸ்டாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு அந்த சப்போர்ட்டே கிடைக்கல. ஒன்றும் இல்லை, ஒரு திருமண வாழ்க்கைனா கணவன் மனைவிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், மனைவி கணவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்படின்னா தான் அந்த லைஃப் நல்லபடியாக போகும். இங்கே இம்பார்ட்டன்ஸே கிடையாது. இந்த 7ஆம் இடத்துல சனி வந்ததுக்கப்புறம் அந்த இம்பார்ட்டன்ஸே ரொம்ப கம்மியாகி போச்சு. ஆல்ரெடி 7ல் ராகு இருக்கும்போது இல்லை, இப்போ சனியும் வந்துட்டார், இப்போ அதே சூழ்நிலை தான் நீடிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மன உளைச்சல் இருக்கும் இல்லையா? அது முற்றிலுமாக விலகும். நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் தேவை, எந்த இடத்துல அவங்க உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த உங்களை அறியாமல் அவங்க செய்வாங்க. உங்களை அவங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம், உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை அவர்கள் செய்ய காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லிடலாம். ரெண்டாவது, நம்மளுடைய திட்டங்கள் நிறைய பிளான் பண்ணியிருப்போம், நிறையா விஷயங்களை பிளான் பண்ணி செய்ய முடியாமல் போயிருந்திருக்கும், ஒரு பேப்பர் ஒர்க்காகவே இருந்திருக்கும், அதை வந்து டெவலப் பண்ணவே முடியாமல் இருந்திருக்கும். அதுக்கான நிறைய முயற்சிகள் எடுத்திருப்போம், எதுவும் நடக்காமல் இருந்திருக்கும். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் சின்ன வாய்ப்பு ஒன்று கிடைக்கும். இந்த 4.5 மாதத்துக்குள்ளே 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பிளான் எல்லாம் இந்த 4.5 மாதத்துக்குள்ளே ஓகே ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. கட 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 கடகடன்னு நடந்துடும். அது உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறும், அது செயலாக்கப்படும். வெற்றி பெறுங்கிறத விட இந்த காலகட்டம் செயலாக்கப்படும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அதுவே பெரிய விஷயம் இல்லையா? நம்ம நினைச்சதை செய்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம் இல்லையா?
பாருங்க, 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 5 9 இணைவு ஏற்படுது. அப்போ தெய்வ அனுகூலம், உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ரெண்டு பேர்த்தினுடைய அனுகூலமும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய நாள். ஏன் ஒரு சேர கிடைக்குது அப்படின்னா சனியினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. சனி வக்ரமா இருக்கிறார். சனி வக்ரமா இல்லைன்னா அந்த அந்த அனுகிரகம் கிடைக்காது. சனி வக்ரமா இருக்கு அப்படிங்கும்போது தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்கிறார். எதை தடை செய்கிறாரோ அதை கொடுக்குறாரு. நேர்கதியில் இருக்கும்போது எதை தடை செய்கிறாரோ அதை இப்போ கொடுக்குறாரு. இப்போ ஒரு திருப்தியான ஒரு காலகட்டமாக இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக இருக்க போகிறீங்க, துரிதமாக எல்லா வேலைகளையும் செய்வீங்க. உங்களை சோம்பேறின்னு சொன்னவங்க மட்டும் அவங்கள விட ரொம்ப ஸ்பீடாக ஒரு வேலையை கச்சிதமாக முடிச்சு காட்டுவீங்க. என்ன எந்நேரம் வேலை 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 வேலைன்ட்டு வேலையிலேயே இருக்காமல் கொஞ்சம் குடும்பத்துக்கும் நேரத்தை ஒதுக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்காத பட்சத்தில் மறுபடியும் எகெயின் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்ற காத்திருக்கு. என்ன இருந்தாலும் சனி அவர் 6ஆம் அதிபதி 7ல் இருக்கார் அப்படிங்கும்போது சின்ன சின்னதாக கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். ஸோ அதை தவிர்க்க முடியாது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது சனியினுடைய வக்ர பார்வை 4ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அப்போது சனி வக்ரமாய் 4ஆம் இடத்தை பார்க்கும்போது உடல் தொந்தரவுகள் அதிகமாகணுமே அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். கன்னி ராசிக்கு ஆல்ரெடி கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் இருக்குது, அது மறுபடியும் அதிகமாகும், அக்ரவேட் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. என்னன்னா குருவினுடைய பார்வை, 4ஆம் அதிபதி குரு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி குருவினுடைய பார்வை ஒன்னாவே உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது உடல் தொந்தரவுகள் வரும். ஆனால் சரியான மருத்துவம் கிடைக்கும், சரியான மருத்துவர் கிடைப்பார், நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு உண்டான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகள் வெளியே வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு உடனுக்குடனே கிடைக்கும். ரொம்ப நாளாக வயிற்றுல தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது, கேஸ் ட்ரபுளாக இருக்குது, ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்தா ஒன்றும் வேலைக்காகலை, சரி அதோடவே ரன் பண்ணுவோம் அப்படின்னு வண்டி ஓடிட்டு இருக்கு அப்படின்னா இப்போ அது கொஞ்சம் அதிகமாகும் அந்த பிரச்சனை. ஆனால் ஃபைனலாக அந்த தொந்தரவே இல்லாமல் கிளியராக ஃப்ரீ ஆகிடுவீங்க. வயது மூத்த நபர்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் வெகுவாக குறையும். படிப்பு நல்லா இருக்கும், குழந்தைகளுக்கு பசங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். உடல் சுகம் அப்படிங்கிறது கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ள. வண்டி வாகனம், வீடு, சொத்து சுகம் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது புது மாற்றங்கள் செய்வீங்க. வீடு மாறுறது, இடம் மாறுறது, லீஸுக்கு போகிறது, புது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, புதுசாக கார் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றும் புதிய மாற்றங்களை செய்ய காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கிளியராக இது சொல்லிடுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வக்ரம் அப்படிங்கிறது தான் சனி வக்ரம் ஆகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. இலவசமாக ஜோதிட அடிப்படை வகுப்பு ஜூன் மாதம் 3ஆம் தேதி எடுக்க ஆரம்பிக்கிறோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க, ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க அதில் கலந்துக்கலாம்.
இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் அது எப்படி பார்க்குறது, உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம், அதாவது மீன ராசியில் வக்ர கிரகங்கள் யார் இருந்தாலும் சரி, இப்போ சனி வக்ரமாகும்போது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். செவ்வாய் இருந்தால் சொத்து சுகத்தை வாங்க கொடுக்கும், சகோதரத்துக்குள்ள நல்ல பிடிப்பனைய உறவை கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தும். குருவோ சுக்கிரனோ இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட், பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய லாபத்தை அடைய போறீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிடலாம். வக்ரம் பெற்று இருக்கணும் ஆனால். ஸோ அதை பார்த்துக்குங்க. ஸோ அது அப்படி ஏதாவது இருக்குது, இன்னும் உங்களுக்கு நல்ல பவர்ஃபுல்லாக அது கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வாங்க, போதுமானது. மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு சனி வக்ரமாகிறதுனால எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்தடையணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.